கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்கள். ஆகையால் நீர் உம்மோடு இருக்கும் ஜனங்களோடே கூட இரவில் எழுந்து வந்து வெளியிலே பதிவிருந்து காலமே சூரியன் உதிக்கையில் எழும்பி பட்டணத்தின் மேல் விழுந்து அவனும் அவனோடு இருக்கிற ஜனங்களும் உமக்கு எதிரே புறப்படும் போது உம்முடைய கைக்கு நேரிடுகிறபடி அவனுக்கு செய்யும் என்று சொல்லி அனுப்பினான். ஒரு தவறான அடி அடுத்த தவறுக்கு அஸ்திவாரம் என்று பழமொழி கூறுவர். நாம் தவறு செய்ய ஆரம்பித்த பின்னர் நாம் செய்வது தவறு என்கிற உணர்ச்சியே மறந்து விடுகிறது. கிதியோன் தன் கடைசி நாட்களில் தன் இஷ்டப்படி வாழ ஆரம்பித்தான். அதனால் தன் மறுமனையாட்டியின் மகன் அபிமெலேக்கினால் எழுபது குமாரரும் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த அபிமெலேக்கு தன் தாயாரின் உறவினர்கள் மூலம் உதவி பெற்று ராஜாவாக ஆட்சி செய்தான். அவனிடம் தப்பிய கிதியோனின் குமாரன் யோதாம் அபிமெலேக்கையும் சீகேம் ஊரையும் சபித்தான். அபிமெலேக்குக்கும் சீகேமின் பெரிய மனுஷருக்கும் நடுவே பொல்லாப்பு உண்டாக்கும் ஆவியை தேவன் வரப்பண்ணினார். கடவுள் மறைந்து விட்டார், ஆனால் பிசாசோ நிலைத்திருக்கிறான் என்று பிரெஞ்சு எழுத்தாளர் ஆனரே மால்ரோ சொன்ன அந்த வார்த்தைகள் நாம் வாழும் இந்த உலகுக்கு பொருத்தமானவையே. ஏனெனில் மனிதரின் செயல்கள் கடவுளுடைய சித்தத்தை விட பிசாசின் தந்திரங்களையே வெளிப்படுத்துபவையாக தெரிகின்றன. சாத்தான் பொய்யான அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் சகலவித வஞ்சகத்தோடும் செயல்பட்டு மனிதரை திசை திருப்புவான். இந்த கடைசி நாட்களில் சாத்தான் கர்த்தருடைய ஊழியர்களை குறிவைத்தே எல்லா முயற்சிகளையும் செய்கிறான். ஆகவே தான் நாம் விழிப்புடன் இருப்பது அவசியம். சாத்தானின் சதித்திட்டத்தை விட்டு விலக உன்னதமானவரின் மறைவில் இருப்பது மிக அவசியமாகும். கர்த்தரின் வார்த்தை, பரிசுத்த ஆவி மற்றும் இயேசுவின் நாமம் ஆகியவற்றின் வாயிலாக பாதுகாப்பை பெற்றுக்கொண்டு பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாய் வாழ வேண்டும். நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவர்களாக சத்துரு நம்மை தாக்க வரும்போது ஜெபத்தின் மூலம் போராடி வெற்றி கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மை வழிநடத்தி வருகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு அவர் சித்தத்தின்படி வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தரே நமக்கு பலனும் உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுமானவர் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினேழில் தாவீது சொல்வது போல உன்னதமானவரின் செட்டைகளின் நிழலில் அடைக்கலம் புகும்போது எல்லா சதி ஆலோசனைக்கும் விலக்கி நாம் பாதுகாக்கப்படுவோம். ஜெபம் செய்வோம். கிருபை இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, நாங்கள் அனுதினமும் உம்முடைய சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தம் செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.